அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai new promo. நீ அந்த வீட்டுக்கு போகக்கூடாது, அங்கே போய் நீ அந்த குடிசை வீட்டில் கஷ்டப்படுறதுக்கு இங்கேயே இருக்கலாம், இல்லை அந்த சூர்யா கூட கல்யாணம் பண்ணிக்கிறோன்னு பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே பல்லவனை வந்து இங்கிருந்து போக சொல்லலான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் பல்லவன் அண்ணி உள்ளே கூப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு வராங்க. அண்ணின்றாங்க. டேய் யாருடா உனக்கு அண்ணின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு போஸ் பார்த்தீங்கன்னா அடிச்சிடுறாங்க. அண்ணன் அவன் மேலே கையை வச்சுங்க அவ்வளோதான், அவன் சின்ன பையன், யாரு இவன் சின்ன பையனான்றாங்க. பார்க்க இவ்வளோ வளர்ந்துருக்கான் சின்ன பையன் சொல்லிக்கிட்டு இருக்கான்னு வாங்க. இங்கே பாரு உனக்கு சூர்யா கூட தான் கல்யாணம்ன்றாங்க. என்ன என் அண்ணியை மிரட்டிட்டு இருக்கீங்க, அண்ணி வாங்க போலான்றாங்க. பல்லவன் இங்கிருந்து போயிட்டா இல்லைன்னு உன்னை விட மாட்டாங்கன்றாங்க. அண்ணி அண்ணன் வந்து உங்களோட தான் வர சொன்னாங்க, அதனால என்ன நடந்தாலே சரி அண்ணி நான் உங்களை விட்டு போக மாட்டேன்ற மாதிரி சொல்றாங்க. டேய் பல்லவா நான் சொல்றத கேளுடா, தேவையில்லாத பிரச்சனை வேண்டாம், நீ போன எப்படினாலும் வந்துடுறேன்றாங்க. அண்ணி உங்களை நம்பி வந்ததுக்கு இதுதான் தண்டனை அண்ணின்றாங்க. ஏன் இப்படி பண்ணீங்க, இல்ல அது வந்துன்றாங்க. போதும் அண்ணி உங்களை நம்பினதுக்கு நல்லா வச்சு செஞ்சுட்டீங்களன்றாங்க. வா சர்டிஃபிகேட் தரேன்னு கூப்பிட்டு இப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டீங்களே, எப்படி அண்ணி உங்களுக்கு மனசு வந்தது அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு பயங்கரமா கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இல்லை என்னை மன்னிச்சிடுங்களா, போதும் நிப்பாட்டுங்க, இங்க நீ இருந்து என்னை விட போறீங்களா இல்லையா, இல்லை நான் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன்னு சொல்லிட்டு பயங்கரமா நிலா ஆர்கியூமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வரக்கூடிய ப்ரமோல எப்படி நிலா அங்கிறது போக போறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.